மஞ்சள் பூசணிக்காவை தோல் விதையெல்லாம் நீக்கிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். வடைச்சட்டியில் நெய் விட்டு முந்திரி பருப்பு, திராட்சை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே நெய்யில் துருவி வச்சுருக்கிற மஞ்சள் பூசணிக்காவும் சேர்த்து நல்லா வதக்கலாம். பூசணிக்காய் தண்ணி விட்டு வரும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு பிடிக்குன்னா எக்ஸ்ட்ரா கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விடுங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விடணும். இருக்கிற தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா அல்வா பதம் வரும். அப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் இதில் சேர்த்து நல்லா கலரி விடலாம். ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் கலருங்க, இல்லைன்னா பாத்திரத்தில் அடி பிடிச்சிக்கும். அவ்வளோதான், மஞ்சள் பூசணிக்காய் அல்வா ரெடி.